நான் திறமைசாலியா தான் இருக்கேன், ஆனா என்னவோ தெரியல யாருமே என்ன பாராட்டினது இல்ல. இந்த கவலை நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கவலையை உடைக்கிறதுக்கு ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு நபர் இருந்தாரு, ரொம்ப திறமைசாலியா இருந்தாரு. ஆனா என்னவோ தெரியல அந்த நபரை யாருமே பாராட்டினது கிடையாது. ஆரம்ப கட்டத்துல அவருக்கு பெருசா தெரியல. ஆனா நாட்கள் செல்ல செல்ல மற்றவர்களுடைய உதாசீனம் அவருக்கு மனக்குறையா மாற ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாள் தன்னுடைய மனக்குமுறலை தனது ஆசிரியர் ஒருத்தர்கிட்ட பகிர்ந்துக்கவும் செஞ்சார். அப்ப அந்த ஆசிரியர் இவர்கிட்ட சொன்னாராம், எப்ப சுலபமா ஒரு வழி இருக்கு, இந்த ஊர்ல சுலபமாக நீ சந்திக்கக்கூடிய ஒரு நபர் இருக்காரு, அந்த நபரால உன்னை பாராட்ட முடியும், அந்த நபருக்கு உன்னை பாராட்டுற மனசும் இருக்கும். அந்த நபர்கிட்ட நீ ஒவ்வொரு நாளும் பாராட்டு வாங்கிட்டேன்னு வையேன், அதுக்கப்புறம் இந்த உலகமே உன்னை பாராட்டக்கூடிய அளவுக்கு நீ பெரிய ஆளா வந்துடலாம், அதை நீ செய்றியா அப்படின்னு. இந்த நபருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சா. அப்படியா, அப்படியே ஒரு நபர் இருக்காரா, யாருன்னு சொல்லுங்க, நான் முதல்ல அவரை போய் பாக்குறேன்னு இருக்காரு ஆசிரியர்கிட்ட. அந்த சமயத்துல அந்த ஆசிரியர் சொன்னாராம், அந்த நபர் வேற யாருமே கிடையாதுப்பா, அவர் உன் வீட்டுலதான் இருக்காரு, நீ நேரா உன் வீட்டுக்கு போ, நேரா உன் நில கண்ணாடிய பாரு, உன்னுடைய உருவம் தெரியும், அந்த உருவத்துக்கிட்ட நீ பாராட்டுவாங்க. ஒவ்வொரு நாளும் உன்னை நீயே பாராட்ட பழகு. எப்போ உன்னை நீயே பாராட்டுறியோ அப்பதான் உனக்கு தேவையான அத்தனை பாராட்டும் உன்னை தேடி வந்து சேரும் அப்படின்னு. இன்னைக்கு இந்த உலகம் இருக்கிற வேகத்துக்கு, இன்னைக்கு இந்த உலகம் இருக்கிற மனநிலைக்கு ஒருத்தர்கிட்ட இருக்கிற திறமையை கண்டுபிடிச்சு பாராட்டுற பொறுமையும் இல்ல, அதுக்கான மனப்பாங்கும் இல்ல. ஆனா அதுக்குன்னு சில நபர்கள் உங்களை பாராட்டலைங்கிறதுக்காக உங்களுக்கு திறமை இல்லைன்னு ஆகிடுமா, இல்ல இப்படியேதான் உங்க நிலைமை இருக்கும்னு அர்த்தமா? ரெண்டுமே கிடையாதுங்க. நேரம் வரும்போது உங்களுக்கான பாராட்டும் அங்கீகாரமும் உங்களை தேடி வரும். ஆனா அது வரைக்கும் உங்களை நீங்களே பாராட்டி உங்களுடைய திறமைய உருக்குலையாம வச்சுக்கணும். அது மட்டும்தான் உங்களோட கடமை. இதை இந்த கதை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன்.